மெய்யன்பர்களே, நம்முடைய திருவதிகை ஆலயத்தில் அவங்களுடைய திருநாவுக்கரசருடைய அக்கா வந்து வேண்டுதல் வச்சு இறைவன் வந்து அவரை ஆட்கொள்வதற்காக அழைக்கிறாரு. அப்போ திருவதியுடைய வாசலில் வந்து நின்று அக்காவை வேண்டுறாரு. அக்கா வந்து திருநீர் கொடுத்து அவங்கள உள்ளே கூப்பிட்றாங்க. அப்போ அவருடைய சூழலை மனசில் வச்சு எனக்கு எப்படியாவது என்னை சரி பண்ணி கொடு இந்த வயிற்று வலியை அப்படின்னு சொல்கிறதுக்காக முதலாவதாக ஒரு பாடலை பாடுறாங்க. அதுதான் தேவாரம்னு சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. அந்த தேவார பாடல் முதல் தேவார பாடலாக இப்போ ஒரு 4 வரி அது இருக்கிற அவர் பாடியதை நான் உங்ககிட்ட பாடுறேன். திருச்சிற்றம்பலம். அவர் வயிற்று வலியோடு பாடுறார், அதுக்கேற்ற மாதிரி பாடணும். கூற்றாயினவாறு விளக்ககிலீர் கொடுமை பல செய்தன நானறியேன் ஏற்றாயடிக்கே இரவும் பகலும் பிரியாது வணங்குவன் எப்பொழுதும். கூற்றாயினவாறு விளக்ககிலீர் கொடுமை பல செய்தன நான் அறியேன் ஏற்றாயடிக்கே இரவும் பகலும் ஏற்றாயடிக்கே இரவும் பகலும் பிரியாது வணங்குவன் எப்பொழுதும் தோற்றாதென் வயிற்றின் அகம்படியே குடரோடு துடக்கி முடக்கியிட ஆற்றேன் அடியேன் அதிகை கெடில ஆற்றேன் அடியேன் அதிகை கெடில வீரட்டான துறை அம்மானே. திருச்சிற்றம்பலம். இதுபோல் 10 பாடல் இருக்குது. இந்த பாடல் வரிகளை நம்ம மனசார பாடணும்னா தீராத வயிற்று வலியும் தீரும். பெண்களுக்கு ஏற்படக்கூடிய அந்த வயிற்று வலி உபாதைகளும் தீரக்கூடிய வாய்ப்பு உண்டு என்பதை அனுபவபூர்வமாக நிறைய பேர்கள் சொல்லியிருக்காங்க. நன்றி, வணக்கம்.